NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன, என்ன தலைப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயணிக்கிறார். இப்போ செவ்வாய் பகவான் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் 12 ராசி நேயர்களுக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாயுடைய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான்னா அவர் என்னென்ன விஷயங்களை இயக்குவார், உங்களுடைய உடல் அமைப்புகளில், உங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளில் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியிலிருந்து நீச்ச நிலையிலிருந்து சரியாக 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 தன்னுடைய பெயர்ச்சியை தொடங்குகிறார். அவர் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்குள்ளே கரெக்டாக 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 உள்ளே வந்துடுவார். எத்தனை நாட்கள் இருக்க போகிறார்னு வந்து பார்த்தீங்கன்னா 28/7/2025 வரையும் அவர் சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த குறிப்பிட்ட கால அளவில் செவ்வாய் பகவானால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மங்களகாரகன் என்று பொருள். எந்தெந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மங்களங்கள் நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் செவ்வாயோடைய செயல்பாட்டின் மூலமாக மட்டுமே ஏற்படுத்த முடியும். ஒரு திருமணம் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா உறுதியாக செவ்வாயோடைய ஆதிக்கம் வேண்டும் என்பது உண்மை. நாடி முறைப்படி செவ்வாய் பகவானை வந்து எப்படி பார்ப்போம்னா, ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் கணவனாக பார்ப்போம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாகவோ செவ்வாய் ஒரு ஆதிபத்தியம், நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவருக்கு நல்ல கணவர் அமைவார் என்பது உண்மை. அதே செவ்வாய் பகவான் வலு இழந்து ஆதிபத்தியம் குறைவாக இருந்தால் அதற்கான ஒரு சில பிரச்சனைகளை கணவர் மூலமாக அந்த பெண் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பது உண்மை. ஸோ பூமிகாரகன் என்று கூட அழைப்பாங்க. செவ்வாயை வந்து பார்த்திங்கன்னா பூமிகாரகன் என்று சொல்லுவாங்க. ஒரு பரந்த இடம், காலியான இடம்னா அது செவ்வாயோடைய ஆதிக்கம் உண்டு என்பது கணக்கு. செவ்வாய் நன்றாக இருந்தால், ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக இருந்தால், உறுதியாக நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவருக்கு சொந்த இடம் இருக்கும் என்பது சொல்லலாம். அதேபோல் விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவர்கள், விவசாயிகள், விவசாயம் பண்ணுற நம்மளுடைய விவசாய பெருமக்களுக்கு செவ்வாய் ரொம்ப சூப்பராக இருக்கும். செவ்வாய் நன்றாக இருந்தால் விவசாயம் சூப்பராக வருதுங்க, நல்லா வருதுங்க, நான் விவசாயம் தாங்க என்னுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகும் என்பது உண்மை. நம்மளுடைய உறவில் வந்து செவ்வாயை எப்படி எடுத்துக்கலாம்னா, இளைய சகோதரன் சகோதரிகள் என எடுத்துக்கொள்ளலாம். இளைய சகோதரனை குறிப்பது செவ்வாயுடைய காரத்துவமாக வருகிறது. உடல் பாவகம், உங்களுடைய உடல் பாவகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, இருதயத்தை காக்கிற நெஞ்சு எலும்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பகுதி செவ்வாயை குறிக்கும்.
இரத்த நாளங்கள், இரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பது செவ்வாய். அப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் திசையில் அல்லது செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பாதிப்பு இருக்குது, அதை வந்து எப்படி என்னால் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தை என்னால் தாங்க முடியல அப்படின்னா அதை சமாளிக்க என்ன செய்யணும்னா இரத்த தானம் கொடுக்கணும். இரத்த தானம் கொடுத்துட்டிங்கன்னா செவ்வாயோடைய வீரியம் உறுதியாக குறையும் என்பது உண்மை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மண்டை ஓடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மண்டை ஓடு செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வருகிறது என்பது உண்மை. உணவு பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த உணவாக வருகிறது அப்படின்னா, அதாவது காய்கறிகள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய தேங்காய் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம். செவ்வாய் வந்து தேங்காயுடைய முழு ஆதிக்கத்தில் இருக்கார். அப்போ இந்த கந்திஷ்டி உடையணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், தேங்காய் சுற்றி தலையை சுற்றி போட சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், நம்ம மங்களகரமான விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே தேங்காய் உடைப்போம். அப்படி தேங்காய் உடைச்சிட்டோம்னா செவ்வாயோட ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது என்று அர்த்தம். அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு வாழைப்பழமும் சேர்ந்து வைப்பாங்க, மஞ்சள் கலரில் வாழைப்பழம் வைப்பாங்க. அப்போ செவ்வாய் குரு இணைவு ஆட்டோமேட்டிக்காக அங்கே உருவாகுதுங்கிறத பார்க்குறோம். செவ்வாய் மிக நன்றாக இருந்தால் சீருடை பணி அணியக்கூடிய யோகம் உண்டு. யார் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்காங்களோ அவங்கெல்லாம் செவ்வாயோடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது. அப்போ நான் எப்போ சீருடை அணிவேன், நான் இந்த வேலையில் ஜாயின் பண்ணுவேன், சீருடை அணிந்த வேலையில், அரசாங்க வேலையிலையோ ஏதோ ஒரு சீருடை அணிந்து நான் வேலையில் எப்போ ஜாயின் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க உறுதியாக செவ்வாய் புத்தி, செவ்வாயோட அந்தரம், செவ்வாயோட இணைவு கோச்சார ரீதியாகவோ தசாபுத்தி ரீதியாகவோ இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த இயக்கத்துக்குள்ளே போக முடியும் என்பது கணக்கு. ஸோ இன்னும் உணவுல இன்னும் ஒரு விஷயம்னு சொல்லலாம். நம்மளுடைய வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது செவ்வாயுடைய காரகத்துவம். அதே போல் இஞ்சியுமே செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வருது என்பது உண்மை. ஸோ இப்படி பல விஷயங்களில் நம்மளுடன் தொடர்பு கொள்கின்ற நம்மளுடைய உடலில் பொருளாதார விஷயங்கள் எல்லா விஷயங்களையுமே செவ்வாயோடைய ஆதிக்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். ரெண்டாம் இடத்துல இவனால நீச பலம் பெற்று நீசத்தன்மையில் இருந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்த அதிபதி, ஆறாம் இடத்த அதிபதி மற்றும் 11ஆம் இடத்த அதிபதி தான் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு 3ல் அமர்ந்து கரெக்டாக அவர் என்னென்ன இடத்தெல்லாம் பார்க்காருன்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அப்போ செவ்வாய் கேதுவுடன் இணைந்து ராகுவை பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானையும் பார்க்குறாரு. தன்னுடைய பார்வை மூலமாக அவர் என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கும்போது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, கடன் அடைச்சலாமா அடைக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உறுதியாக கடன் சுமைகள் குறைவதற்கான வாய்ப்புண்டு. உடல் ரீதியாக சில சிக்கல்கள், சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிருக்கீங்கன்னா அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும். அதே போல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துல அமர்ந்தனால பொருளாதாரத்தில் நிறைய தடைகள் இருந்துச்சு. பொருளாதாரம் கொடுத்த காசு வரல, இல்லை எதிர்பார்த்த லாபத்தை சம்பாதிக்க முடியல, ஒரு ஏமாற்றமாகவே இருக்குது, காசுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக ஒரு சின்ன சேஞ்சஸ் உண்டு. கண்டிப்பாக எனக்கு காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. அதே போல் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ செவ்வாய் கேது 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி தன்மையை கொஞ்சம் தடை பண்ணும். ஏற்கனவே கேது வந்து தடை, செவ்வாய் வேகம். அப்போ வேகத்தை தடை பண்ணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், விவேகமாக செயல்படணும். ரொம்ப ப்ராப்பராக பக்காவாக யோசித்து நீங்கள் கொஞ்சம் விவேகமாக செயல்படுவதற்கான செயல்பாடை உறுதி செய்ய வேண்டும். அதே போல் செவ்வாய் வந்து ராகு பகவானை பார்க்காரு. ஓகேவா? ராகு பகவானை பார்க்குறனால உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக கைப்பிடிச்சுக்கணும். நீ தான் என் கதி, என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் கொடுங்க, நான் உங்களை நம்பி இருக்கேன், எனக்கு நீங்கள் மட்டும்தான் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் யாரெல்லாம் கைப்பற்றி கொள்கிறீர்களோ அவர்களுக்கு வெற்றி உண்டு. அதேபோல் கேது அப்படிங்கிறது செவ்வாயோட சேர்ந்து இருக்கனால என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து முடியந்தண்டியும், அதாவது சிம்மத்திலிருந்து செவ்வாய் பகவான் கன்னிக்கு போகும் தண்டியும் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு, அதே போல் வெல்லம் கல்கண்டு வாங்கி பேப்பர்லேயோ அது ஒரு இலையிலையோ வச்சு அங்கே நீங்கள் மனசார வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த விநாயகருக்கு வச்ச செயல்பாடு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள், பிரச்சனைகள், கவலைகள் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக வெற்றி அடைய முடியும். இந்த மிதுன ராசியில் செவ்வாய் பயிற்சி மூலமாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை சனியுடன் சனி பகவானை பார்க்குறார். அப்போ இந்த பார்வை மூலமாக என்ன சொல்ல வரோம்னா, நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்கள் வேலையில் இன்னும் கொஞ்சம் அதிக அக்கறை எடுக்கணும். பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் ஒரு குறுக்கு வழியில் முயற்சி எடுத்துடக்கூடாது. அப்படி முயற்சி எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு தடையாயிரும். ஸோ உங்களுடைய உண்மையான ரியாலிட்டி மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. யாராவது குறுக்கு வழியில் போய் வாங்கிடலாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து அந்த விஷயத்தை செஞ்சிடாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. வேலையை இன்னும் கொஞ்சம் அதிகமான டைம் ஒதுக்கி செய்யக்கூடிய செயல்பாடு உண்டு. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுக்க வேண்டியிருக்கும். தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் உங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் என்னென்னா செவ்வாய் சனி பார்வை என்று சொல்லிட்டாலே வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் இருக்கிற மாதிரியே சில விஷயங்களை கவனங்கிறதையும் உணர்த்துது. கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு விதமான முன்னேற்றம் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.